RS Bharathi இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ரோட் சைட் பாரதின்னு ஒரு பேர் உண்டு. அறிவாலயத்தினுடைய பிச்சைக்காரனையும் ஒரு பேர் உண்டு அவருக்கு. திரு annamalai IPS வந்து இவரை சொல்லும்போது வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அறிவாலயத்தில் நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க, அதில் ஒரு பிச்சைக்காரன் இவர் அப்படின்னு சொல்லியிருந்தார். திமுகனாலே ஒரு ரவுடி கட்சி. அதை நம்ம அடிப்படையில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். திமுகவை யாராவது எதிர்த்து பேசினா அவங்கள போய் அடிக்கிறது, அவங்கள வந்து மிரட்டுறது, ஒரு வழக்குகளை போட்டு வந்து அவங்கள வந்து தொடர்ந்து திமுகவை விமர்சனம் பண்ணாத அளவுக்கு வைக்கிறது, இந்த வேலையை வந்து அவங்க காலம் காலமா செய்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ரவுடிகளை பார்த்தா பயப்படுவாங்க. அதுதான் ரவுடிகளுடைய மூலதனம். ரவுடிகள் வந்து என்ன செய்வாங்க, எப்பவுமே அந்த ஒரு பயத்திலேயே அந்த மக்களை வச்சிருப்பாங்க. திமுக காரன் அப்படிதான் மக்களை வச்சிருப்பாங்க. ஆனா அதுவே annamalai IPS அவர்கள் தமிழக பாஜக மாநில தலைவராக என்னைக்கு பதவி ஏற்றாரோ அதுக்கு பிறகு நீங்க பாருங்க, இந்த போன் போட்டு எவனையாவது மிரட்டுறது, இந்த உருட்டுறது, இந்த வேலையெல்லாம் இருக்காது. இவர் ஆனா ஒரு தடவை ஒரு டயலாக் பேசிட்டு இருந்தார் திருமாவளவன் அவர்கள். என்னங்க பெரிய IAS 6 மாசம் படிச்சோம் அப்படின்னா, கோச்சிங் எடுத்தோம் அப்படின்னா நம்ம IAS ஆயிட்டு போயிடலாம். எத்தனை பேர் ஆகுனாரு சொல்லுங்க. திமுக என்ன அந்த மாதிரி ஒரு ரவுடி மாதிரியான ஒரு ரவுடி கட்சிங்கிற பேரை எடுத்துச்சோ அதை தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் அந்த ரவுடி கட்சிங்கிறத கரெக்டா இவங்க கட்ட பஞ்சாயத்து கட்சி. திருமாவளவன், ஜோசப் விஜய், இதெல்லாம் கூட்டு களவாணி. அதை நீங்க முத புரிஞ்சுக்கணும். மோடி அரசாங்கம் கொடுத்த எந்த எச்சரிக்கையும் எந்த முன்னேற்பாடும் செய்யாம அணைகள்ல வந்து 80% மேல தண்ணி தேக்க கூடாதுன்னு கொடுத்த உத்தரவை மீறி அப்படி தேர்த்தி வச்சாங்க. 14 அணைகள் ஒரே நேரத்துல திறந்து விட வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. கேரளாவில் பாதி தண்ணியில மிதந்துச்சு. அப்படியே நாங்க வந்து திமுக வந்து நடிகர் விஜய், அதாவது ஜோசப் விஜயனுடைய அந்த கட்சிக்கு நேர் எதிராக தான் இருக்கும். அவரும் அதே மாதிரி எதிரின்னு சொல்லி அடையாளப்படுத்திட்டேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருல. எல்லாமே நாடகம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு annamalai IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புக்குக்கு வந்து ஏராளமான பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட 4000க்கு மேலே 4200 பக்கத்தில் இப்போ இது வரைக்கும் வந்து இது விற்று முடிஞ்சிருக்கும். இதுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த புக்கை வந்து இது வரைக்கும் பணம் அனுப்பி யாருக்காவது இந்த புக்கு வந்து கிடைக்காமல் இருந்திருந்தா தயவு செஞ்சு உடனடியாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த புக்கை வாங்கிட்டு யாராவது பணம் அனுப்பாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை வந்து அனுப்பி வைங்க. 368 பக்கங்கள், 350 ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை வாங்கினா கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபா நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்கள்லேருந்து இந்த புக்கை வாங்குறவங்க வந்து ஒரு புக்குக்கு வந்து 450 ரூபா நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். இந்த புக்கை வந்து நீங்கள் வாங்கி படிச்சிட்டீங்க, ஆனால் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கட்டாயம் யார்ட்டையாவது கொடுத்து, கொஞ்சம் ஒரு திமுக ஆதரவாளர்கள் யார்ட்டையாவது கொடுத்து, இல்லை காங்கிரஸ் ஆதரவாளர்கள் அந்த குடும்பங்களில் உள்ள யாராவது ஒரு ஆளை கொடுத்து ஒரு ரெண்டு அதே இது படிக்க வைங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னுடைய அது ஒரு வகையான பிரச்சாரம்னு கூட நீங்கள் எடுத்துங்க. மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு, annamalai யினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஒரு சின்ன துரும்பை தூக்கி போட்ட மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் வாங்கினவங்க உங்கள் நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். இல்லை ஒரு 4-5 புக்கை வாங்கி ஒரு 4-5 பேருக்கு கொடுங்க. இது ஒரு சின்ன சேவையாக இருக்கும்னு வச்சுக்கலாம். எனக்கு உதவுறதா கூட நீங்கள் நினச்சிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த புக்கை நீங்கள் வாங்கி படிக்கணும், அவசியம் படிக்கணும். தமிழ்நாட்டுக்கு மோடி என்னென்னலாம் பண்ணினாருங்கிறத நான் எழுதியிருக்கேன். 27 அத்தியாயங்கள், 368 பக்கங்கள்னாலே கொஞ்சம் பெரிய புக்கு தானே. 27 அத்தியாயங்கள் இருக்குது. இதில் அந்த அவருடைய திட்டங்களை, பல்வேறு திட்டங்களை எப்படி மறைச்சாங்கிறதையும், இந்த திராவிடியா மகன்கள் எப்படி மறைச்சாங்கிறதையும் நான் வந்து இதில் குறிப்பிட்டு விமர்சன கண்ணோட்டத்தோடு எழுதியிருக்கேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது புக்கு. இந்த புக்கை வாங்குறதுக்கு வந்து ஒரே ஒரு நம்பருக்கு வந்து ஒரு நம்பர், வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃபோன்பே, ஜிபே, இந்த இதில் வந்து நீங்கள் பணத்தை அனுப்பிக்கலாம். நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. 9092345641, 9092345641. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. பின்கோடை மறக்காமல் போட்டு விட்ருங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பிடலாம். நன்றி. ஒரு சின்ன தகவலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். ரொம்ப சின்ன தகவல் தான். என்ன அப்படின்னா, அதாவது RS Bharathi இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ரோட் சைட் பாரதின்னு ஒரு பேர் உண்டு. அறிவாலயத்தினுடைய பிச்சைக்காரனையும் ஒரு பேர் உண்டு அவருக்கு. தர்ம போராளி ஹெச் ராஜா வந்து இவரை சொல்லும்போது ரோட் சைட் பாரதி, RS பாரதிக்கு ரோட் சைட் பாரதிங்கிற பேரை சொன்னார். திரு annamalai IPS வந்து இவரை சொல்லும்போது வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அறிவாலயத்தில் நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க, அதில் ஒரு பிச்சைக்காரன் இவர் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த விமர்சனம் அந்த பட்டத்துக்கு உரியவர் தான் RS Bharathi. அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, திமுகவை எதிர்ப்போர் மண்ணாகி விடுவார்கள், மண்ணா போயிடுவாங்க. திமுகவை யாராவது எதிர்த்தாங்கன்னா மண்ணா போயிடுவாங்க. அதாவது ஒரு மிரட்டல் துணியோட திமுகனாலே ஒரு ரவுடி கட்சி. அதை நம்ம அடிப்படையில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். திமுகவை யாராவது எதிர்த்து பேசுனா அவங்கள போய் அடிக்கிறது, அவங்கள வந்து மிரட்டுறது, இந்த மாதிரி இல்லைன்னா அவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கிற பேரில் வந்து எதையாவது ஒன்று ஒரு வழக்குகளை போட்டு வந்து அவங்கள வந்து பண்ண அதை தொடர்ந்து திமுகவை விமர்சனம் பண்ணாத அளவுக்கு வைக்கிறது. இந்த வேலையை வந்து அவங்க காலங்காலமாக செய்துக்கிட்டு இருக்காங்க. இவர் சொன்னார்ல, அதுக்கு முதல் பாயிண்ட் திமுகவை எதிர்த்தவர் தான் திரு MG Ramachandran அவர்கள். அவர் மண்ணா போயிட்டாரா? காலி பண்ணி விட்டாருங்க. திமுகவை 12 வருஷம் வனவாசத்துக்கு அனுப்பி விட்டார். அவர் மரணம் அடையிறது வரைக்கும் கதற வச்சுட்டார் கருணாநிதியை. கருணாநிதியை கதற வச்சு விட்டார். கடைசியில் அவர் வந்து அந்த MG Ramachandran MGR அவர்கள் வந்து அமெரிக்காவில் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சையில் அவர் அங்கே இருந்தபோது கூட இங்கே தான் அவர் தான் வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் வந்து என்ன மாதிரி பிரச்சாரம் பண்ணார் கருணாநிதி? என் நண்பன் எம்ஜிஆர் வந்து அங்கே அமெரிக்காவில் இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே மருத்துவத்தில் இருக்காரு. அவருக்காக நீங்கள் வந்து ஓட்டை எனக்கு போடுங்க, நான் வெற்றி பெற்று அந்த ஆட்சியில் நான் இருக்கேன், அவர் திருப்பி அவர் உடல் நலம் பெற்று வந்த உடனே அந்த ஆட்சியை நான் அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி இவ்வளவு பெரிய எத்துவாளித்தனமான பிரச்சாரம் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. கருணாநிதி பண்ணாருங்க, வேற யாரும் பண்ணல, கருணாநிதியே பண்ணார். பண்ணி பார்த்தாரு, பருப்பு வேகலை. இதுதான் உங்களுடைய நிலவரம். நீங்கள் சும்மா கிடந்துட்டு இந்த மிரட்டல் உருட்டல் இந்த கதையெல்லாம் ஆகாது. சொன்னது விஜய்க்கு சொன்னது தான், ஜோசப் விஜய் அவர்களுக்கு சொன்ன ஒரு பதில் தான். ஆனால் அது எல்லாத்துக்குமான ஒரு பதிலாக தான் அவர் அப்பப்போ பேசிட்டு திரிவார். அதனால சொல்கிறேன், உண்மையான ஒரு விஷயங்க தமிழ்நாட்டில் இந்த அதாவது ஒரு விஷயங்க, இந்த ரவுடிகளுக்கு வந்து யாரை பார்த்தா பயம் இருக்கும்? ரவுடிகள் வந்து மக்கள் வந்து ரவுடிகளை பார்த்தா பயப்படுவாங்க.
அதுதான் ரவுடிகளுடைய மூலதனம். இப்போ ரவுடிகள் வந்து என்ன செய்வாங்க, எப்பவுமே அந்த ஒரு பயத்திலேயே அந்த மக்களை வச்சுருப்பாங்க. திமுக காரன் அப்படி தான் மக்களை வச்சுருந்தாங்க. சாதாரண மக்களை பயத்திலே தான் வச்சுருந்தாங்க. கீழ்மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும். அது பத்திரிகையாளராக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஊரில் சாதாரணமாக ஏதாவது பண்ணுறவன் தான் இருந்தாலும் சரிதான், அவனை மிரட்டி உருட்டி இதே வேலையை தான் காலங்காலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. திமுக ஆட்சிக்கு வந்துட்டுனா கொடி கட்டி பறப்பாங்க. இந்த ரவுடித்தனம், இதுக்கு பேர் தான் ரவுடி கட்சின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். திமுகவை ரவுடி கட்சின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். இந்த மாதிரி ரவுடித்தனம், சண்டித்தனம், மிரட்டல், உருட்டல் இதை வச்சியே தான் காலம் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. வரே அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், அப்புறம் நீ அதிகாரி அங்கே இருக்க முடியாது. அது ஒரு பஞ்சாயத்து ஆபீசர்ல இருந்து கலெக்டர் வரைக்கும் இதே இதை தான் பயன்படுத்துவாங்க. அவங்ககிட்ட மிரட்டிடுவாங்க. நிறைய சம்பவங்கள் இருக்குது, நமக்கு நேரடியாக சொல்ல முடியும். இந்த மாதிரி பட்டு இந்த மிரட்டல் உருட்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா, திருடனுக்கு வந்து, அதாவது மக்களுக்கு வந்து ரவுடிகளுக்கு மேலே ஒரு பயம், ரவுடிகளுக்கு ஒருத்தருக்கு மேலே ஒரு பயம் இருக்கும்ல, அதான் போலீஸுக்காரன். போலீஸுக்காரனை மட்டும் பார்த்தா மட்டும்தானே அவங்களுக்கு ஒரு பயம் வரும். ரவுடிகள், கேடிகள், இந்த எத்துவாளிகள், இந்த அயோக்கியத்தனம் பண்ணுற அத்தனை பேருக்கும் வந்து சட்டத்துக்கு புறம்பே வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் வந்து போலீஸுக்காரன்னா ஒரு சின்ன பயம் இருக்கும். சின்ன இல்லை, ஒரு பெரிய பயமே இருக்கும்ல. அந்த மாதிரி தான் annamalai ஐபிஎஸ்ங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி என்னைக்கு தமிழக பாஜகவினுடைய தலைவராக வந்தாரோ அதுக்கு பிறகுதான் இவங்க கொட்டம் கொஞ்சம் அடங்கிச்சு. அவர் தமிழக பாஜக தலைவராக வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களுடைய இது எல்லா மட்டத்திலையும் அப்படிதான் இருந்துச்சு. யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டாருன்னா உடனே அவருக்கு ஃபோன் போட்டு மிரட்டுறது, உருட்டுறது, இந்த வேலையெல்லாம் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னிலே நான் நடந்தது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அதுவே annamalai ஐபிஎஸ் அவர்கள் தமிழக பாஜக மாநில தலைவராக என்னைக்கு பதவி ஏற்றாரோ அதுக்கு பிறகு நீங்கள் பாருங்க, இந்த ஃபோன் போட்டு எவனையாவது மிரட்டுறது, இந்த உருட்டுறது, இந்த வேலையெல்லாம் இருக்காது. இன்னொன்று இருக்குங்க, இப்போ இன்னைக்கும் திமுகவில் உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. திமுகவினுடைய உண்மையான தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் சிந்திக்கிறாங்க. அதாவது நாம் அவங்களுடைய வாரிசுகள், அடுத்த தலைமுறை திமுகவில் உள்ள இந்துக்காரன் இவங்கெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யோசிச்சுட்டாங்க, நம்ம வந்து இந்துக்காரனாக இருக்கோம், ஆனால் ஒரு வாழ்த்து கூட நம்ம வந்து ஏதோ ஸ்டாலின் வந்தால் திருந்திடுவார், இவர் எல்லோருக்குமான ஒரு இது ஆளாக இருப்பார் அப்படின்னு பார்த்தா அவர் தான் வந்து கருணாநிதியை விட மோசமாக இருக்கார், இந்து மதத்தை இழிவுபடுத்துறதில்ல, இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறதில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த திமுகவில் உள்ள இந்துக்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி அடித்தட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த கருணாநிதி காலத்தில் மாதிரி இப்போ யாரும் இல்லை, இந்த அவங்க இல்லை, மாறிட்டாங்க. இது போக கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கட்சியில் நிர்வாகியாக இருக்கக்கூடியவங்களும் வந்து என்ன சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னா, நமக்கு எதுக்கு ஆட்சி என்ன முடிய போகுது, முடிஞ்சு திருப்பி வரப்போகிறது இல்லை, எந்த காலத்துலேயும் வந்து திமுக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த வரலாறே கிடையாது, வரப்போகிறதும் இல்லை நம்ம, அதனால நம்ம போகிறது வரைக்கும் போவோம், நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. சரி, அப்போ வந்து எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அப்புறம் வந்து அமைச்சர்கள் அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க?
எதுக்குங்க தேவையில்லாமல் போய் annamalai கிட்ட போய் சீண்டிக்கிட்டு இல்லைன்னா வேற என்னத்தையா பண்ணிக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் போய் அதை ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டாம். நம்ம இருக்கிறது வரைக்கும் எவ்வளோ கொள்ளையடிக்க முடியுமோ அதை அடிச்சுட்டு அப்படியே நைஸாக அப்படி போயிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் இப்போ உடைய அமைச்சர்களுடைய நிலவரமாக இருக்குது. உண்மையிலே இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இவர் என்னடான்னா இங்கே வந்து இவர் அடிக்கடி மிரட்டிட்டு திரிவார். இவர் இன்னமும் பழைய கணக்கிலே உட்கார்ந்து இருந்துட்டு இன்னமும் அந்த பழைய ஆள் இல்லை, அந்த பழைய இதே வச்சுக்கிட்டு, ஏன்னா அப்போல்லாம் மிரட்டுவாங்கல்ல, பப்ளிக்காக மீட்டிங் போட்டே மிரட்டுவாங்கல்ல, எல்லாத்தையும் மிரட்டிட்டு தான். இங்கே திமுக ரத்தம் தானே ஓடுது. அதனால் வந்து நம்ம இதெல்லாம் பார்த்து தானே வளர்ந்துருக்கோம். அதனால் வந்து இதான் நிலவரம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரியான இதுக்கு ஒரு பெரிய இந்த அரசு, தமிழக அரசியல் அந்த மிரட்டல் உருட்டலுக்கே வந்து இதை இவங்களை பார்த்து விடுதலை சிறுத்தைகளும் அதே ஃபார்முலாவை கையில் எடுத்தாங்க. அதாவது திருமாவளவன் அவர்களுடைய தொம்பிகளை வந்து இதே ஃபார்முலாவை கையில் எடுத்து அதை வந்து மக்களை, மற்ற சமுதாய மக்கள் வந்து நம்மளை பார்த்து பயப்படணும்னு நினைச்சாங்க. அவங்க ஃபார்முலாவே அப்படிதான். அதனால தான் அந்த சில வசனங்களெல்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? அதாவது அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இப்படியெல்லாம் சொல்லி டயலாக் வச்சு மக்களை நீ நல்ல படி, டாக்டர் ஆகு, கலெக்டர் ஆகணும் எல்லாம் ஒரு தலைவன் சொல்லி கொடுப்பான். அது திருமாவளவன் என்ன வேலையை பார்த்து வச்சிருக்காரு? யாராவது எந்த ஒரு திருமாவளவன் ஒரு 10 பேரை டாக்டர் ஆகியிருக்காரு ஆக்கியிருக்காரு. இல்லைன்னா அவர் வந்து கோச்சிங் சென்டர்லாம் நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் சென்டர்லாம் வச்சு ஒரு 10, 50, 100 பேரை வந்து டாக்டர் ஆகியிருக்காரு. இல்லைன்னா வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு கோச்சிங் சென்டர் வச்சு பட்டியலின சமுதாயத்தில் உள்ள அடித்தட்டு மக்களை வந்து நிறைய பேரை எம்பிபிஎஸ் இது ஐஏஎஸ் ஆக்கியிருக்காரு. யூபிஎஸ் எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் ஆக்கியிருக்காரு. அதே மாதிரி ஐபிஎஸ் ஆக்கியிருக்காரு. ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் ஆனால் ஒரு தடவை ஒரு டயலாக் பேசிட்டு நடந்தார் திருமாவளவன் அவர்கள். என்னங்க பெரிய ஐஏஎஸ் 6 மாதம் இது நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா, கோச்சிங் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஐஏஎஸ் ஆகிட்டு போயிடலாம். எத்தனை பேர் ஆகுனாரு சொல்லுங்க? 6 மாதம் தான். இது annamalai ஐபிஎஸ்ங்கிறத சொல்லும்போது அவருக்கு வந்து இவர் சொன்ன பதில் இப்படி சொல்லிட்டு தலைஞ்சார். என்ன பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னார். என்ன பெரிய ஐஏஎஸ், என்ன பெரிய ஐபிஎஸ், ஒரு 10 பேரை உருவாக்க வேண்டியதானே ஒவ்வொரு வருஷமும். 10 பேரை உருவாக்குனா அவன் குடும்பம் நல்லா இருக்கும்ல. இவங்களுக்கு அது இல்லை. அவன் அந்த சமுதாய மக்கள் வந்து முன்னேறி அவன் தெரிஞ்சு போயிட்டான்னா அது வேற கதையாயிரும். அப்புறம் இவருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஆள் வரமாட்டான். அதுதான் விஷயம். இதனால இதுதான் இவங்களுடைய நிலவரம். திமுக என்ன அந்த மாதிரி ஒரு ரவுடி மாதிரியான ஒரு ரவுடி கட்சிங்கிற பேரை எடுத்துச்சோ அதை தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் அந்த ரவுடி கட்சிங்கிறத கரெக்டாக இவங்க கட்ட பஞ்சாயத்து கட்சி இப்படியே வச்சு தான் மக்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த annamalai ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் தமிழக அரசியலில் வந்து, அதுவும் பாஜகவினுடைய மாநில தலைவரை வந்த பிறகுதான் இதெல்லாம் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஏறக்குறைய முடிவுக்கு வந்துட்டு இப்போ யாருமே மிரட்டுறதில்லை. உண்மையை நம்ம ஒத்துக்கணும். எங்கேயாவது ஒருத்தன் ஏதாவது ஒன்று பண்ணுவான், அது சில இடங்கள்ல தான் ரொம்ப அரிதாக தான் அது நடக்குது. பெரும்பாலும் அந்த மாதிரி மிரட்டல் உருட்டல் அதுவே இல்லை. இந்த ஆர்எஸ் பாரதியார்னவங்க இன்னமும் அந்த பழைய போதையிலிருந்து இன்னும் தெளியாமல் அந்த அந்த மாதிரி ஏதோ வந்து பேசிட்டு இருக்காங்கிறது தான் என்னுடைய கருத்தாக நான் இதை பார்க்குறேன். ஆனாலும் இனிமே வந்து அந்த இது எடுபடாது. இந்த மிரட்டல் உருட்டல் ஏதாவது பண்ணிடுவோம். ஏன்னா துணிஞ்சிட்டாங்க சார். ஒரு ஆளுன்னா நீங்கள் என்னாவது போய் மிரட்டிட்டு அலைவீங்க. ஊரில் உள்ள அத்தனை பேரும் உங்களை எதுக்கு தான் செய்ய பாருங்க. தொழிய வாரி பொன்முடி அமைச்சருக்கு மேலே வீசிட்டு போகிறான். என்ன பயம் வந்து? அதெல்லாம் கடந்து போச்சு. இப்போ அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போ பாருங்கள், எங்கேயுமே போகலை பாருங்கள். இவங்க கீழே இறங்கி அங்கே போயிருந்தாங்கன்னா அங்கே வேற மாதிரி ஆகி போயிடும். அதனால தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே போகிறத விட்டு விட்டு இவங்க வேற ஒரு பிளேயை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா வந்து திருமாவளவன், அதை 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 அதே மாதிரி வந்து ஜோசப் விஜய், இதெல்லாம் கூட்டு களவாணி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜோசப் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்ததே திமுகவை 2026 அரியணையில் அமர்த்தணும், திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு எதிரான ஓட்டு சிதைஞ்சு போகணும், அதை சிதைக்கணும், அது ஒருமிச்சு வந்துடக்கூடாது. அதில் இளைஞர்கள், ஏன்னா ரசிகர்கள் அடிப்படையில் ஜோசப் விஜய் அவர்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த ஓட்டை அப்படி தனியாக பிரிச்சுட்டு போயிட்டா எதிரணி வந்து பலகீனப்பட்டு போயிடும். அப்போ குறிப்பாக annamalai தலைமையிலான பாஜக தலைமையிலான அணி வந்து பலகீனப்பட்டு போயிடும். அப்படி போகும் பட்சத்தில் வந்து திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அதுக்காக உருவாக்கி களம் இறக்கப்பட்டவர் தான் ஜோசப் விஜய். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி தான், புரிஞ்சுக்கிட்டாலும் கொஞ்சம் லேட்டாகி புரிஞ்சாலும் சரி தான், இதுதான் உண்மை. இப்போ வந்து இவங்க என்ன, எதுக்கு இந்த இதை வந்து இவ்வளவு தூரம் பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, புத்தக வெளியீட்டுக்கு திருமாவளவன் போலாரு, போனாரு, போகல, அது வேற, அதுவே அரசியல் தான். அது திட்டமிட்டு செயல்பட்ட ஒரு விஷயம் தான். எதுக்கு நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அதனுடைய ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு புத்தகத்தை எழுதுறாரு, தொகுத்து ஏதோ வெளியிடுறாரு அப்படின்னா, அதுக்கு எதுக்கு நடிகர் திருமாவளவனை கூட்டிட்டு வந்து அதை வெளியிட வேண்டியது தானே? அதுக்கு எதுக்கு வந்து ஜோசப் விஜயை கூப்பிடணும்? அங்கே வந்து இவங்க ஒரு சிண்டு முடிக்கிற வேலை, சிண்டு முடிக்கிற வேலைன்னு சொல்ல முடியாது, அங்கே ஒரு நரித்தனம். இதை வந்து இப்படி பண்ணுனா இது வந்து ஒரு விவாத பொருளாகும். அப்போ இந்த இதை ஆக்கணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு இதை பிளான் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்து அங்கே ஒரு 4-5 மாவட்டம் வந்து வெள்ளத்தில் ராத்திரி கண்டமேனிக்கு தண்ணியை திறந்து விட்டு, அணையை திறந்து விட்டு, ஊர் பூதா கிராமம் பூதா தண்ணியில் மிதந்து விவசாயிகள் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டு, கிராம மக்கள் அவ்வளோ ஒரு தண்ணியில் வீட்டில் தூங்கிட்டு இருந்தவன்லேருந்து எல்லாரும் பாதிக்கப்பட்டு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி விட்டு, இப்போ அதை அப்படியே திசை திருப்பி விடணும்னா நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டா போதும். அப்போ கரெக்டாக அது அமைஞ்சுது, அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அழகாக பண்ணிங்க பாருங்க. முதல் நாள் திருமாவளவன் என்ன சொல்லிட்டு அலைஞ்சாரு, அது வந்து ஆதவ் அர்ஜுன் அந்த நடிகர் விஜய் சொன்ன கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன உடன்பாடு இல்லை? விஜய் வந்து நான் திருமாவளவன் அவர் தான், அவருடைய எண்ணமெல்லாம் இங்கே தான் இருக்கு, அவர் வந்து அழுத்தத்தின் காரணமாக அவர் வந்து இங்கே வரலன்னு சொன்னார். எனக்கு யாரும் அழுத்தம் கொடுக்கலன்னு நீங்கள் சொல்லலாம் ஸ்ட்ரைட்டாக, அதெல்லாம் கிடையாதுங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்புறம் இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வந்து அவர் என்ன டைலாக் பேசிட்டு இருக்கிறாரு, மதுரையில் போய் பேட்டி எடுக்க கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுன் வந்து அதாவது குடும்ப அரசியல் இதில் 2026 இந்த மன்னர் ஆட்சியெல்லாம் இருக்காது அப்படியெல்லாம் பேசிவிட்டாரு அப்படின்னு சொன்னால், அது வந்து தோழர்கள் எனக்கு சொன்னாங்க, ஏன் இவர் வந்து லண்டனுக்கு போயிருந்தாரோ? இல்லை கேட்குறேன், திருமாவளவன் இங்கே தானேங்க இருந்தார்.
சென்னையில் தானேங்க இருந்தார். இன்னும் சொல்ல போனால் டிவியெல்லாம் பார்க்குற வழக்கம் கிடையாதா? அப்புறம் எதுக்கு டிவி ஆரம்பித்து வச்சிருக்கீங்க? அது தோழர்கள் சொன்னாங்களாம், அதனால நாங்கள் அவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலாமான்னு பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்கோம், யோசிச்சுட்டு இருக்கோம். இப்படியே ஒரு 4-5 நாள் இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பாருங்க, நிவாரணம்னு சொல்லி அரிசியை கொண்டு கொடுத்தா அவ்வளோ மண்ணை கொடுத்துட்டு இருக்காங்க. அரிசியும் மண்ணையும் போட்டு பொறுக்கி தின்னுங்கிற மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. அவ அவ ரோட்டில் கொட்டிக்கிட்டு இருக்கா. விழுப்புரம் மாவட்டத்தில் இதான் நடக்குது. அது தான் சேர்ந்து தான் 2026 உங்களுக்கு கொல்லி வைக்க போகிறாங்க. இதான் நிலவரம். ஆனால் இவங்க என்ன அப்படின்னா, இதுதான் அதை விட இதுதான் முக்கியமான பிரச்சனை. அது மக்களை சரியாக நேரத்தில் வந்து வானிலை அறிக்கை இதெல்லாம் கொடுத்த எச்சரிக்கைப்படி இங்கே தண்ணி வந்து ஒவ்வொரு அதிகமாக போகுது, அணையை கரெக்டான நேரத்தை திறங்கணும், பெரிய பெரிய குளங்களை ஏரிகளை வந்து சரியான குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தண்ணியை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி திறந்து விடணுங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் ராத்திரி 2 மணி 3 மணிக்கு திறந்து விட்டு தூக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் தண்ணியில் மிதந்து மிதக்க வச்சுட்டாங்க. கேரளாவில் இதை மாதிரி ஒருக்கா நடந்துச்சு, இதே மாதிரி தான் நடந்துச்சு. மோடி அரசாங்கம் கொடுத்த எந்த எச்சரிக்கையும் எந்த முன்னேற்பாடும் செய்யாமல் அணைகளில் வந்து 80% மேலே தண்ணி தேக்கக்கூடாதுன்னு கொடுத்த உத்தரவை மீறி அப்படி தேர்த்தி வச்சாங்க. 14 அணைகள் ஒரே நேரத்தில் திறந்து விட வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. கேரளாவில் பாதி தண்ணியில் மிதந்துச்சு. இது நம்ம பார்த்துட்டு இருந்த வரலாறு. அதே மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரியில் இதே மாதிரி அந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இதே மாதிரி தவறு பண்ணாங்க. அன்னைக்கு பெருசாக பேசிட்டு இருந்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு பேசிட்டு இருந்தார். அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசிட்டு இருந்தாங்க. இவங்க ஆட்சியில் வந்து தண்ணி அதை கரெக்டாக அந்த அதிகாரிகளுடைய அறிவுரைப்படி கரெக்டாக அதை செய்யணுமா வேண்டாமா, செய்யாமல் கோட்டை விட்டு விட்டு இப்போ அது ஒரு பெரிய இதாக கொந்தளிச்ச முதல்ல அப்படியே திருச்சி விட்டு போனாங்க. அப்படியே போய் நேரே மோடிகிட்ட வந்து 2000 கோடி கேட்டிருக்கேன், 2000 கோடி கேட்டிருக்கேன், பணம் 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 அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுவும் வந்து அது ஒரு 950 கோடியை கொடுத்து முதல் கட்டமாக பணத்தை கொடுத்துட்டாங்க. அங்கே அதை பற்றி பேச முடியல. மோடி வந்து பணம் தரலைன்னு என்னமோ ஒப்பாரி வைக்க முடியாது. அப்போ அடுத்த இது என்ன, அது இந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கொந்தளிப்பை மடைமாத்தம் பண்ணி விடணும். அவன் பயங்கரமான டென்ஷனில் இருக்கான். இப்போ எந்த அமைச்சரும் போக மாட்டேங்கிறாங்க. விழுப்புரம் பக்கத்தில் போக சொல்லுங்க, பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்குறோம், நிவாரணம் கொடுக்கறதுக்கு துணை முதலமைச்சர் அந்த உதயநிதி சின்னமேளம் அவர்கள் அங்கேருந்து ஒரு துண்டு சீட்டில் எழுதி கையில் கொடுத்து அனுப்பி விடுங்க. அங்கே போய் நின்றுட்டு 4 பேருக்கு கொடுக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். நிவாரண உதவி, இந்த புழுத்த அரிசி, இந்த மண்ணோட மண்ணெல்லாம் போட்டு கலந்து வச்சிருக்காங்களா அந்த அரிசியெல்லாம் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளவுதாங்க நிலவரம். இதுக்காக வேண்டிதான் திருமாவளவன் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் விஜய் அவர்களும் இந்த ஜோசப் விஜய் அவர்களும் எல்லாம் கலந்து முடிவெடுத்து அழகாக இதை பேசுபடு பொருளாக ஆக்கிட்டாங்களா. இதை அப்படியே பேசுபடு பொருளாக்கி இதை இவங்களுக்கு ஏற்கனவே அறிவாலய கொத்தடிமைகள் ஊடகங்கள்னு நிறைய வச்சுருக்காங்க. ஊடகவியலாளர்கள் அதில் இருக்காங்க. கரெக்டாக இதை மட்டும் தான் கேட்பாங்க. எது வரைக்கும் தெரியுமா? இந்த மழை பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட இருந்து மறக்கிறது வரைக்கும் இதை அப்படியே விஜய் விஜய் விஜய்னு இப்படி சொல்லிகிட்டே போவாங்க. அப்புறம் மறந்த பிறகு அடுத்த விஷயத்துக்கு போயிடுவாங்க, அடுத்து வழக்கம் போல விஷயத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் இந்த மிரட்டி உருட்டி இதெல்லாம் நிச்சயமாக நாடகம். இந்த அவர் பேசுகிறதெல்லாம் நாடகம். அவருக்கே தெரியும், அவருக்கே தெரியும். அங்கே வந்த உடனே ஆட்சிக்கு வந்த உடனே என்னெல்லாம் சொன்னாங்க, சேகர் பாபு என்னெல்லாம் பேசிட்டு இருந்தார், அவர் என்னெல்லாம் மிரட்டிட்டு நடந்தார். எல்லா அமைச்சர், நிறைய அமைச்சர் இருக்காங்க லிஸ்ட்டில். இவங்க எல்லாம் மிரட்டினாங்க. இவங்கெல்லாம் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, மிரட்டி பார்த்தாங்க. அது பேசுறதுக்கு வாய் இருக்காது, என்னெல்லாமோ சொல்லிட்டு நடந்தாங்க. இப்போ பாருங்க, எல்லாம் அடங்கி உடங்கி போயிருக்காங்க. இவருக்கு வந்து அமைச்சர் பதவி கூட கொடுக்கல. இவர் வந்து அதை வச்சுட்டு பழைய கணக்கில் சொல்கிற மாதிரி சொல்கிறாருன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இன்னொன்று, இதை அப்படியே நாங்கள் வந்து திமுக வந்து நடிகர் விஜய், அதாவது ஜோசப் விஜயனுடைய அந்த கட்சிக்கு நேர் எதிராக தான் இருக்கும். அவரும் அதே மாதிரி எதிரின்னு சொல்லி அடையாளப்படுத்திட்டேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருல. எல்லாமே நாடகம். 2021 இதே ஜோசப் விஜய் அவர்கள் தான் வந்து கருப்பு சிவப்பு பெயிண்டில் போய் திமுகவுக்கு ஓட்டு போட வச்சார். 2024 இப்போ 4 மாதத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இதே விஜய் தான் வந்து மைக்கு சின்னத்தை வச்சு செபஸ்டியான் சைமன் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சிம்பலை அப்படியே தூக்கி மைக்கு சின்னத்தை வச்சு தொண்டர், அதாவது ரசிகர்களெல்லாம் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு போட வச்சதுனால தான் அவருக்கு 8.2% 1% ஓட்டு வந்துச்சு. இதெல்லாம் இவங்க செய்தாங்க. எதுக்கு செய்யணும் அதை? கட்சியை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்களா சார், அப்புறம் எதுக்கு நீங்கள் தனியாக இன்னும் ஒரு சீமானுக்கு ஆதரிங்கன்னு எதுக்கு சொல்லணும்? ஒரே காரணம் இதுதான். annamalai யுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணிக்கு வந்து அதிகமான ஓட்டு வந்துடும்னு இவங்க பயப்பட்டாங்க. அதிகமான ஓட்டு வந்துடும், பல இடங்களில் வந்து திமுக அணியில் உள்ள வேட்பாளர்கள் தோற்று போயிடுவாங்கன்னு நம்புனாங்க. சூழ்நிலை அப்படி தான் சார் இருந்துச்சு. கடைசி நேரத்தில் எல்லா இடமும் பணத்தை கொடுத்தாங்க. இந்த பக்கம் annamalai பணம் கொடுக்கல, அந்த பக்கம் பணத்தை அள்ளி கொடுத்தாங்க. 2000, 5000, அதுவும் கோயம்புத்தூர்ல 10,000 தான் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தாங்க. இன்னும் அவ்வளோ பித்தலாட்டத்தையும் பண்ணாங்க. ஓட்டெல்லாம் வந்து டெலீட் பண்ணி எல்லாம் அதிகாரிகள் எல்லாம் இவங்ககிட்ட தானே இருக்காங்க. அவ்வளவு அது தேர்தல் அதிகாரிகள் அத்தனை பேரும் இவங்க அரசு அதிகாரிகள் தானே. அவங்கள வச்சு நல்லா என்ன என்ன எத்துவாளித்தனம் பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணினாங்க. பணத்தையும் கொடுத்தாங்க. இவ்வளோத்தையும் கொடுத்து தான் வெற்றி பெற்றாங்க. இப்படியெல்லாம் வெற்றி பெற்றுட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் அது ஜனநாயக வெற்றிங்கிற மாதிரி இப்போ கணக்கில் காட்டிக்கிட்டு அப்படியே போகிறாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன டேட்டாவை நான் சொல்ல, இதையெல்லாம் தாண்டி ஒரு டேட்டாவை சொல்கிறேன். திமுக தனியாக நின்று வாங்கின ஓட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளோ தெரியுமா? 1,12,00,000 ஓட்டு. பாஜக தனியாக நின்று வாங்கின, பாஜகவுக்கு தனிச்சு கிடைச்ச ஓட்டு எவ்வளோ தெரியுமா? 57 லட்சம். திமுக வாங்கின ஓட்டில் 51% ஓட்டை பாஜக வாங்கி வச்சிருக்கு. அப்போ கொள்ளி வைக்கும் தானே. அதனால தான் பாஜக பக்கம் annamalai க்கு பக்கம் போன ஓட்டை திருப்பி விடுறதுக்காக ஒரு மடைமாத்து வேலையை பார்த்தாங்க. அது எந்த அளவுக்கு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அது எதிர்வினை ஆகி போச்சுங்கிறத என்னுடைய கருத்து. இது வந்து வரக்கூடிய 26 தேர்தலில் பாருங்க, 57 லட்சம் திடீர்னு வந்திருக்கு மேலே. 57 லட்சம் ஓட்டை பாஜக தனிச்சே வாங்கியிருக்கு. அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து இன்னும் ஒரு 57, அதாவது 10%, 11.5% ஓட்டில் வரும்போது பாஜகவுக்கு 57 லட்சம் ஓட்டு கிடைக்குதுன்னா அது 23% ஓட்டை பாஜக 2026 வாங்குமானால் என்ன ஆகும்? 1 கோடியை தாண்டி வேணும் போக தானே செய்யும். திமுக அப்போ என்ன ஆகும்? கீழே இறங்கிரும். எப்படி அவங்க ஆட்சி அமைப்பாங்க? இவ்வளோதான் சார். இதுதான் அடிப்படையான அரித்மெட்டிக், இதுதான் அடிப்படையான ஓட்டு சதவீதம், ஓட்டு மாறுறது, இந்த விஷயங்கள்லாம் இதெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு தான் இவங்க வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. விஜய் அதுக்காக வேண்டி இறக்கப்பட்டவர் தான். விஜய் வந்து கண்டிப்பாக அவர் முதலமைச்சர் ஆக போகிறதில்லைன்னு அவருக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்படி ஆனால் விஜயகாந்த் இதை விட பவர்ஃபுல் மேனாக வந்தார். விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து தனிச்சு நின்னார், துணிஞ்சு நின்னார்.
2011 அதே மாதிரி நின்றுருந்தாருன்னா அவர் அநேகமாக முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க மக்கள். அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. ஒருவேளை இல்லாட்டா கூட தனிப்பெருங்கட்சியாக கூட அது வந்திருக்கும். அவங்க கூட்டணி அதிமுகவோட கூட்டணி போனதுனால அது வந்து வேற மாதிரி ஆகிப்போச்சுன்னு அது என்னுடைய பார்வை. அதுதான். இதே மாதிரி அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு எம்ஜிஆர் அளவுக்கு நீங்கள் விஜயகாந்தை ஒப்பிட முடியலை. ஏன்னா அதுக்கு காரணங்கள் வேற வேற. விஜயகாந்த் அளவுக்கு நடிகர் ஜோசப் விஜய் அவர்களை நீங்கள் ஒரு காலமும் ஒப்பிட முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையே கிடையாது. இது விஜய்க்கும் தெரியும், அவங்கள களம் இறக்கி விட்டவங்களுக்கும் தெரியும். நோக்கம் வந்து எப்படியாவது இந்த திராவிடியா மாடல் ஆட்சியை வந்து அப்படியே தக்க வச்சிட்டோம் அப்படின்னா மதமாற்றம் ஜோர நடத்தலாம், எல்லா அடவடித்தனத்தையும் பண்ணிகிட்டே தெரியலாங்கிறது பின்புலமாக இருந்து இயக்கக்கூடியவங்களுடைய எதிர்பார்ப்பு. 2026 தேர்தல் பக்கத்தில் வந்துட்டு இருக்கோம். இங்கே ஒரு பெரிய சிங்கம் வந்து இன்னொரு பக்கத்தில் இறங்கி annamalai ஐபிஎஸ் அவர்கள் வந்து பல்வேறு செயல் திட்டங்களோட களம் இறங்கி வந்திருக்காங்க. அதனால் என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.